குளிர்காலங்கள் வந்தாலே நுரையீரல் தொற்று அதிகமாக ஏற்படுகின்றது. இது வந்து பாக்டீரியானால ஏற்படலாம், வைரஸ்னால ஏற்படலாம். இப்போ வந்து HMPV human மெட்டாநியூமோ வைரஸ்னால இந்த மாதிரி வந்துகிட்டு இருக்குது. இது வந்து ஏற்கனவே புதுசாக ஒன்றும் வரல, இது ஒரு இன்ஃப்ளூயன்சா வைரஸ் மாதிரி தான். எல்லா இடத்துலையும் உலகத்தில் எல்லா இடத்துலையும் அது வந்து பரவி இருக்கக்கூடிய ஒரு வைரஸ் தான். இதனால வந்து ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வந்து சாதாரணமாக காய்ச்சல், தலைவலி, மூக்கில் நீர் வடிகிறது, தும்மல், இந்த மாதிரி இருக்கலாம். அது வந்து குழந்தைகளுக்கும் அதிக வயதானவர்களுக்கும் இது வந்து நோய் தொற்று வந்து ஒரு அதிகப்படியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி காரணங்களால நோய் தொற்று இருக்கும்போது அவங்க வந்து மருத்துவரை அணுகி அதுக்குரிய சிகிச்சைகளை நம்ம வந்து பெற்றுக்கொள்ளணும் என்று வலியுறுத்துகிறோம். நோய் எதிர்ப்பு சக்தி குறையக்கூடிய வியாதிகள், புற்றுநோய், சர்க்கரை வியாதி, இந்த மாதிரி இருக்கிறவங்க கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். இதுக்குன்னு சொல்லி தனியாக ஒரு வேக்சினோ அல்லது ஒரு மாத்திரைகளோ கிடையாது. ரொட்டீனாக வரக்கூடிய அந்த இன்ஃப்ளூயன்சா வைரஸ் இன்ஃபெக்ஷனுக்கு வரக்கூடிய மாதிரி தலைவலினா அதுக்குரிய மருந்துகள், அந்த மூக்கில் தண்ணி வடிகிறது, அந்த மாதிரி கூட மருந்துகள் கொடுக்கணும். சப்போர்ட்டிவ் ட்ரீட்மெண்ட், நல்ல நியூட்ரிஷன், நல்ல ஒரு சுகாதாரமான இடத்துல இருக்கிற மாதிரி அவங்கள பார்த்துக்கொள்ளணும். இதை தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஜனங்கள் ரொம்ப கூடுற இடங்கள்ல வந்து அதை அவாய்ட் பண்ணலாம். கை குலுக்குதல் அந்த மாதிரி மூலமாக அந்த நோய் தொற்று பரவதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிறகு வந்து இந்த இம்யூனோ சப்ரசண்டாக இருக்கக்கூடியவங்க வந்து இந்த மாதிரி பொது இடங்கள்ல கூடுற இடங்கள்ல இல்லாதபடிக்கு நம்ம வந்து பார்த்து கொள்ளலாம். மாஸ்க் அணியலாம். நம்ம கொரோனா டைமில் நம்ம மாஸ்க் அணிவித்த மாதிரி இந்த மாதிரி அதிக எதிர்ப்பு சக்தி குறைவாக உள்ள நபர்கள் வந்து மாஸ்க் அணிந்து கொள்வது நல்லது. எனவே இதை வந்து மக்களிடம் எடுத்து சொல்ல வேண்டும். அவங்க வந்து பயப்பட வேண்டாம். பட் வந்து அவங்க கான்ஷியஸாக இருக்கணும். யங் சில்ட்ரனும் ஓல்டு பீப்புள், எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கவங்க எல்லாரும் கவனமாக இருக்கணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.